வணக்கம். இன்றைக்கு நம்ம நாலாவது சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாலாவது சக்கரம் வந்து இருதய சக்கரம். இருதயத்துக்கு அருகிலே இருக்குது. இந்த சக்கரத்துக்கு சமஸ்கிருதத்தில் என்ன பேர்னா அனஹட்ட சக்கரா. அனஹட்டன்னா என்ன தெரியுமா? தாக்கப்படாதது, அன்ஸ்ட்ரக் இங்கிலீஷில் சொல்ல போனால் தாக்கப்படாத ஒரு சக்கரம். அதாவது எதுக்காக இது தாக்கம்? இந்த சக்கரம் சுற்றும் பொழுது ஒரு ஒளி வரும். அந்த ஒளி வந்து எப்படி இருக்குன்னா, பொதுவாக வந்து ஒரு பொருளை ஒன்றே ஒன்று தாக்குனாதான், ஸ்ட்ரைக் பண்ணாதான் சவுண்டு வரும். ஆனால் இது எதுவுமே தாக்கப்படாமல் உருவாகிற ஒரு ஒளி. அதனால தான் இந்த சக்கரத்து பேரே அனகத்த சக்கரா. இந்த அனகத்த சக்கரா அல்லது இருதய சக்கரம் என்ன கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா சக்கரத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது அதோட கலரு, அதோட பீஜ மந்திரம் ரெண்டுத்தையும் பார்க்குறோம். அது இல்லாமல் அது எந்த மூலகத்தால் அதுக்கு எந்த மூலகத்தை அந்த சக்கரம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அல்லது எந்த மூலகம் இது கூட தொடர்புடையதாக இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ இதில் பார்க்கும்பொழுது இது வந்து பசுமை நிறம், பச்சை நிறம்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து இதோட ஒரிஜினல் கலர் கிடையாது. இங்கே தொண்டையில் வந்து நீல கலர், கீழே இங்கே மணிப்பூர சக்கரம் வந்து ஃபயர் எலிமெண்ட்டு எல்லோ கலர். இந்த மஞ்சளும் நீலமும் சேரும்பொழுது இங்கே க்ரீன் கலர் வந்துடுது. இதோட பீஜ மந்திரம் பேர் யங். எம்னு போட்டுட்ருக்கோம், ஆனால் சொல்லும் பொழுது யங்னு சொல்லணும். பீஜ மந்திரம் பார்த்தாச்சு. எலிமெண்ட்டு கெஸ் பண்ணுறீங்களா? இங்கே தான் சொன்னோமில்ல, ஹார்ட் இருக்குது, நுரையீரல் இருக்குது ரெண்டு பக்கத்துலேயும், தைமஸ் கிளான்ஸு, கைகள், இது எல்லாத்தையும் இந்த சக்கரம் பார்த்துக்குது. அப்போது நுரையீரல்னு சொல்லும் பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது வாயு. வாயு தான், காற்று தான் இதோட மூலகம். இந்த இருதய சக்கரம் இது ஒரு எமோஷனலாக பார்க்கும்பொழுது அன்பை குறிக்குது, எல்லை இல்லாத அன்பு. ஆனால் இது மேலேயும் ஒரு பற்றுதல் இல்லாத ஒரு அன்பு, அட்டாச்மெண்ட் இல்லாத ஒரு அன்பு. அதுதான் இந்த இருதய சக்கரம் குறி குறிக்குது. சில பேரை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே சோகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கு யாரு கூடயும் அவ்வளோ அன்பாக இருக்க மாட்டாங்க, அவங்களால இருக்க முடியாது. எதனாலன்னு தெரியல. ஏன்னா சில சமயம் சொல்கிறாங்க, நம்மளுக்கு பழைய நம்மளுக்கு வாழ்க்கையில் யாரையாவது இழந்திருக்கலாம், அல்லது ஏதாவது உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பழைய வாசனைகள் நம்ம எடுத்துகிட்டு வரோம் போன ஜென்மத்திலன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட நம்மளை வந்து அது மாதிரி பண்ணும். அப்போ இவங்க எப்பயும் ஒரு சோகமாக இருப்பாங்க, யார் கூடயும் கலந்து பேச மாட்டாங்க, யார் கூடயும் சகஜமாக பழக மாட்டாங்க, எப்பயும் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருப்பாங்க. இப்படிலாம் இருந்தால் இந்த இருதய சக்கரம் வந்து மூடி இருக்குன்னு அர்த்தம், பிளாக் ஆகிருக்கு. அதுவே திறந்துன்னா எப்படி இருப்போம்? எல்லார் கூடயும் சந்தோஷமாக பேசுவோம், எதை பற்றியும் ஒரு கவலை இல்லாமல் எல்லார் மேலேயும் சமமாக அன்பு செலுத்துவோம். இவங்களால நம்மளுக்கு காரியமாக அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக பேசி சிரிக்கிறது, அந்த மாதிரி போலியான நட்போ அன்போ கிடையாது. எல்லார் கூடயும் அன்பாக சகஜமாக உண்மையாக ஃப்ரம் the heart பேசுவோம், சிரிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். அதுதான் இந்த ஹார்ட் சக்கரா திறந்து இருக்கிறதுக்கு அறிகுறி. இப்போ இப்போ மூடி இருந்தால் அதை எப்படி திறக்கிறது? ஒன்று செய்யலாம், முதல்ல நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இல்லை, நம்ம வந்து நம்மளையே எதுவாக இருந்தால் என்ன, நம்மளுக்குள்ளார ஒரு இன்னர் சைல்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய நம்ம நேசிக்கணும். நாம தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைகிட்ட நம்ம அன்பாக இருக்கணும். இதுதான் நான் நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை எந்த நிபந்தனையும் இல்லாமல் அன்கண்டிஷனல் லவ் உன்கிட்ட காமிக்கிறேன். அப்போது மனசு சாந்தமாயிடுது, சந்தோஷமாயிடுது, அந்த இருதய சக்கரம் திறந்துடுது. ஒரு பிடிச்ச சங்கீதத்தை கேட்டாலோ அல்லது ஃப்ரீயாக நடனம் ஆடினாலோ இந்த இருதய சக்கரம் திறந்துக்கும். முக்கியமான ஒரு டெக்னிக் இருக்குது சைக்காலஜியில் சொல்கிறது, மிரர் டெக்னிக். அதாவது கண்ணாடியை பார்த்து நம்ம சொல்லணும், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், பிரியமானவள். ம் நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே ஒத்துமையாகவும் இணக்கத்தோடும் சந்தோஷமாகவும் இருக்கிறோம். நீ வந்து ரொம்ப புத்திசாலி. நம்ம சொல்லணும், வார்த்தைகளால் புகழணும் நம்மளை நாமே. நீ அழகாக இருக்க, புத்திசாலியாக இருக்க, தைரியசாலியாக இருக்க, நீ எதையுமே வந்து சாதிக்க பிறந்திருக்க, நீ எதையும் சாதிப்ப. இப்படி நம்மளே நம்மளை பற்றி அந்த கண்ணாடியில் பார்த்து காலையில் பேசும்பொழுது உங்களுக்கே தெரியும், நாள் முழுசும் சந்தோஷமாக அமையும்.
இப்போ சில முத்ராஸை பார்க்கலாமா? ஒரு அஞ்சு முத்ரா ஒண்டியும் சொல்லுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு முத்திரைகளை அடுத்த அடுத்த பதிவில் வெளியிடுறேன். இப்போ முதல் முத்திரை வந்து அஞ்சலி முத்திரை. வணக்கம் சொல்கிறோம் இல்லையா, அஞ்சலி முத்திரை. இது இருதயத்திட்ட வச்சு சொல் இருக்கிறோம். முத்திரை செய்யும்பொழுது எப்படி செய்யணும்னு தெரியும் தானே உங்களுக்கு? அதாவது ஆழ்ந்த மூச்சு விடணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும், வய வயிறு வந்து கொஞ்சம் காலியாக இருக்கணும். அதுதான் முத்திரைகளை செய்யறதுக்கு அஞ்சலி முத்திரை. இரண்டாவது முத்திரை இதே இடம்தான், கமல முத்திரை, பத்ம முத்திரை, லோட்டஸ் முத்திரை. இதையும் வச்சுட்டு நல்லா இருதயத்துக்கிட்ட வச்சு இந்த விரல்களை விரிச்சிக்கணும், கீழே கொண்டு வந்துடுங்க. பத்ம முத்திரை அல்லது லோட்டஸ். மூணாவது முத்திரை அபய ஹிருதய முத்திரை. இதை நான் முன்னாடி போட்டிருக்கேன். அபய ஹிருதய முத்திரை இது கொஞ்சமாக பார்க்க கொஞ்சம் ஆ பயம், பயம்னா தெரியும், ஆ பயம்னா பயம் இல்லாமல் இருதய முத்திரை. இதை வந்து கையை இப்படி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு ஆட்காட்டி விரலை பின்னிக்கிறோம். அடுத்தது நடு விரலையும் பின்னிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த சுண்டு விரலையும் பின்னிக்கிறோம். இந்த விட் விடுபட்டது கட்டை விரலும் மோதிர விரலும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதை சேர்த்துக்கிறோம். இந்த இருதயத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த பீஜ மந்திரத்தை சொல்லலாம். இன்னொரு தடவை காமிக்கிறேன். ஆட்காட்டி விரல், நடு விரல், சுண்டு விரல் எல்லாத்தையும் பின்னிக்கிறோம். மோதிர விரலும் அந்த கட்டை விரலும் சேர்ந்துருக்கு. அபய ஹிருதய முத்திரை. இது மூணாவது முத்திரை. நாலாவது முத்திரையும் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அது பேர் கணேச முத்திரை. இடது கை வெளிப்பக்கம் பார்த்துருக்கணும், வலது கை உள்பக்கம் பார்த்துருக்கணும். இது இருதயத்துக்கிட்ட வச்சு ரெண்டுத்தையும் கைகள் வந்து நல்லா ஷோல்டர் மாதிரி இருக்குது. அந்த முழங்கை வந்து நேராக வச்சுருக்கணும். இப்படியெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, இப்படி நல்லா நேராக வச்சு இப்படி வைக்கணும். கணேச முத்திரை. இன்னொரு முத்திரையை முன்னாடி பார்த்தது தான் மிருக் சஞ்சீவினி முத்திரை அல்லது அப்பான வாயு முத்திரைன்னு சொல்லியிருக்கேன். அதாவது வாயுவை கட்டுப்படுத்தி ஆகாயத்தையும் நிலத்தையும் அதிகப்படுத்தி மிருக் சஞ்சீவினி முத்திரை. இது இருதயத்துக்கு வலு கொடுக்கும். இருதயத்தில் இருக்க அந்த பிளாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துரும். தினமும் பாருங்களேன், உங்களை பார்த்து நீங்களே சந்தோஷமாக சொல்லுங்கள், நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். எந்த ஒரு பற்றுதலும் இல்லாமல், அன்கண்டிஷ்னலாக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களையே நீங்கள் நேசிங்க, உங்களை நீங்கள் ஏற்றுக்கோங்க, அடுத்தவங்களையும் நேசிங்க. உலகமே நம்ம எதை கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும். விதை ஒன்று போட்டால் சொரை ஒன்று முளைக்கா முளைக்காது.
நம்ம எதை விதைக்கிறோமோ அந்த தான் நம்ம அறுவடை செய்வோம். அன்பாக எல்லார்கிட்டையும் இருந்து அன்பை நீங்கள் வெளிப்படுத்தினா உங்களுக்கு உலகமும் உங்களுக்கு அன்பை தான் கொடுக்கும். அன்பான வாழ்க்கையை வாழ்ந்தால் வேறு என்ன வேணும் நம்மளுக்கு? சந்தோஷமும் என் நிம்மதியும் என்றைக்கும் கிடைக்கும். இருதய சக்கரத்தை வலுப்படுத்தி இருதயத்தையும் நுரையீரலையும் உடம்பையும் பாதுகாத்து அந்த மனசையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன்.